விவார்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மீனராசி நேயர்களுக்கான மே மாதத்திற்குரிய பலன்களை பற்றி தான் பார்க்க போகின்றோம். மே மாதத்தில் மீனராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்கள் எப்படிப்பட்டதாக இருக்க போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில ஏதாவது முன்னேற்றங்கள் காணப்படுமா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, அதுபோல இவர்கள் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க மீனராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கு சிவபெருமானை பிடிக்கும் அப்படின்னா ஓம் சிவாய நமக அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா 3 முறை வந்து பதிவிடுங்க. இப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அதை ஆழ் மனதில் பார்த்திங்கன்னா நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்களும் பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைய ஆரம்பிக்கும். வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையிலும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க இந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த மீனராசி நேயர்களுக்கு இந்த மே மாதத்தில் எந்த மாதிரியான ஒரு கிரக அமைப்புகளானது வந்து காணப்படுது அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். அதனுடைய அடிப்படையில் இவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் வந்து ஏற்பட போகுது அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். உங்களது ராசியில் புதன், ராகு மற்றும் செவ்வாய், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன், குரு மற்றும் சுக்கிரன், களத்திரஸ்தானத்தில் கேது, அயனசயன போகஸ்தானத்தில் சனி என கிரக நிலைகள் உள்ளன. இந்த கிரக மாற்றங்களானது 1/5/2024 அன்று குரு பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரியஸ்தானத்திற்கு வந்து மாறுகிறார். 7/5/2024 அன்று புதன் பகவான் ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். 13/5/2024 அன்று சூரிய பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரியஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே போல 20/5/2024 அன்று சுக்கிர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரியஸ்தானத்திற்கு மாறுகிறார். 24/5/2024 அன்று புதன் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரியஸ்தானத்திற்கு மாறுகிறார். 31/5/2024 அன்று செவ்வாய் பகவான் ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். மீனராசிக்காரர்களுக்கு இந்த கிரக பயிற்சிகளும் கிரக அமைப்புகளானது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மே மாதத்தில் இந்த மாதிரி தான் வந்து காணப்படுது. இதனுடைய அடிப்படையில் இவர்கள் எப்படிப்பட்ட ஒரு பலன்களை வந்து அடைய போகிறாங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். எவ்வளவு தோல்விகள் வந்தாலுமே தன்னம்பிக்கையுடன் அனைத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா முறியடித்து வாழ்வில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெறக்கூடிய ஆற்றலுடைய மீனராசி என்பர்களே, இந்த மாதத்தில் ஏதிலும் நன்மையே உங்களுக்கு நடக்கும். எந்த ஒரு வேலை பற்றியும் அதிகம் யோசிப்பதை தவிர்ப்பது நல்லது.
திடீர் பண தேவைகளும் உங்களுக்கு உண்டாகலாம். சூரியனுடைய சஞ்சாரத்தினால வெளியூரில் இருந்து வரக்கூடிய கடிதங்கள் மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சிகளும் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு தொழில் வியாபாரங்கள் தொடர்பான விவகாரங்களில் வீண் இடையூறுகள் ஏற்பட்டு நீங்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் தாமதங்களும் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகள் மூலமாக அனுகூலங்கள் ஏற்பட்டாலும் சக ஊழியர்களிடம் கவனமாக பழகுவது நல்லது. குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நல்லுறவுகளும் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் உடல்நிலையில் கவனங்கள் தேவை. அதேபோல் கடன் விவகாரங்களில் யோசித்து செயல்படுவது நல்லது. பெண்களுக்கு எதிலும் எச்சரிக்கையுடன் ஈடுபடுவது நல்லது. கடித போக்குவரத்து மூலம் நல்ல ஒரு தகவலும் வரும். வீண் மனசஞ்சலங்களும் ஏற்பட்டு நீங்கும். கலைத்துறையினருக்கு எதிர்பார்த்த அளவு வாய்ப்புகள் வந்து குவியும். பொருட்களை கவனமாக பாதுகாப்பது நல்லது. அரசியல் துறையினருக்கு எந்த ஒரு வாக்குறுதியுமே கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. கோபத்தை குறைப்பது நன்மையை தரும். வேலைகளை கவனமுடன் செய்வது நல்லது. எதிலும் நிதானங்கள் தேவை. மாணவர்களுக்கு ஆசிரியர்களினுடைய ஆதரவுகள் கிடைத்தாலுமே சக மாணவர்களிடம் கவனமாக பழகுவது நல்லது. கல்வியில் ஏற்பட்ட தடைகளும் நீங்கும். இந்த மாதத்தில் விருந்தினர்களுடைய வருகையும் அதனால செலவுகளும் உண்டாகலாம். வழக்குகளை தள்ளி போடுவதும் பேசி தீர்த்து கொள்வதும் நல்லது. ஆயுதங்கள், தீ ஆகியவற்றில் பார்த்தீங்கன்னா கவனங்கள் உங்களுக்கு தேவை. அடுத்தவர்களுடைய பேச்சை கேட்டு நீங்கள் எதிலுமே ஈடுபடாமல் இருப்பது நன்மையை தரும். வீண் அலைச்சலும் செலவுகளும் உண்டாகலாம். கவனங்கள் தேவை. குடும்பத்தில் இருந்த குழப்பங்களும் நீங்கும். வேடிக்கை வினோத நிகழ்ச்சிகளில் குடும்பத்துடன் சென்று கலந்து கொள்ள நேரிடும். சிலருக்கு திருமணங்களும் கைகூடும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களும் ஏற்படும். பிள்ளைகளால் நன்மைகளும் கிடைக்கும். எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கும். அதேபோல் விரும்பிய பொருளை வாங்கி மகிழ்வீர்கள். பணவரவை சேமிப்பீர்கள். மற்றவர்களிடம் பேசும்போது கவனமாக பேசுவது நல்லது. இந்த மாதத்தில் வீண் பழி உண்டாகலாம். வேலைகளில் எதிர்பாராத சிக்கல்களை நீங்கள் சந்திக்க வேண்டியும் இருக்கலாம். உத்தியோகஸ்தர்கள் கூடுதல் பணிச்சுமையை ஏற்க வேண்டியும் இருக்கும். கோபத்தை குறைத்து நிதானமாக பேசுவது பிரச்சனைகள் ஏற்படாமல் தவிர்த்து கொள்ளலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனங்கள் தேவை. உங்களுக்கு செலவுகளும் கூடும். பொறுப்புகளும் அதிகரிக்கும். வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரிடும். புதிய ஆடை ஆபரணங்களும் சேரும். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அதே போல கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்களும் அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதைகளும் கூடும். குரு பகவானினுடைய பார்வைகள் சாதகமாக இருப்பதனால திருமணம், வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகள் நல்லபடியாகவே நடைபெறும். உறவினர்களுடைய வருகையால வீட்டில் மகிழ்ச்சியும் நிலவும். சிலருக்கு குழந்தை பாக்கியங்களும் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே பார்த்தீங்கன்னா ஏற்பட்டிருந்த பிணக்குகள் நீங்கி ஒற்றுமைகளும் பலப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிறைந்திருக்கும். பிள்ளைகளினுடைய பிடிவாத போக்கும் மாறும். அவர்களுடைய விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றி மகிழக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். பிள்ளை அல்லது பெண்ணினுடைய திருமணங்கள் தொடர்பான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். அதே போல் உங்களுக்கு நல்ல சம்பந்தங்கள் அமைய வாய்ப்புகள் உள்ளது.
இளைய சகோதரர்கள் கேட்கக்கூடிய உதவிகள் வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியுடன் வந்து செய்து தருவீர்கள். அதேபோல் முக்கிய முடிவுகளை தனித்து எடுப்பதுடன் அதனால் ஆதாயத்தையும் நீங்கள் அடைவீர்கள். அலுவலகத்தில் பணிச்சுமைகளும் அதிகரிக்கும். எந்த ஒரு வேலையுமே வந்து பார்த்திங்கன்னா சற்று கஷ்டப்பட்டு தான் முடிக்க வேண்டியும் இருக்கு. தீவிர முயற்சியினுடைய பெயரிலேயே உங்களுடைய கோரிக்கைகளும் நிறைவேறும். சக ஊழியர்களால் ஓரளவுக்கு உதவிகள் உண்டு. அதே போல் தொழில் வியாபாரத்தில் கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா உழைக்க வேண்டும். ஆனால் அதற்கேற்ற ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்வதற்கில்லை. பங்குதாரர்களால் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரத்தில் லாபங்கள் கூடுதலாக கிடைக்கும். வியாபாரத்தை வந்து விரிவுபடுத்த வங்கி கடன் உதவிகளும் கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய மாதமாகவே இருக்கும். குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் சிரமங்கள் எதுவும் இருக்காது. அக்கம் பக்கத்து வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பணிகளில் கூடுதல் கவனங்கள் தேவை. வியாபாரங்கள் தொடர்பான காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். வியாபார போட்டிகளும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குறையும். பழைய பாக்கிகள் வசூலாகும். தொழில் விரிவாக்கத்திற்கு தேவையான பண உதவிகளும் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளினுடைய ஆதரவுகள் கிடைக்கப் பெறுவார்கள். குடும்பத்தில் நிம்மதியும் காணப்படும். பிறந்த நிகழ்ச்சியில் வந்து குடும்பத்தினருடன் கலந்து கொண்டு மகிழ்ச்சியும் அடைவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமைகளும் நீங்கும். பெண்களுக்கு எதிலும் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. அரசியல்வாதிகள் மேலிடத்தினுடைய ஆதரவை வந்து பெறுவீர்கள். ஆனால் அதனுடைய முழு பலன்களையுமே அனுபவிக்க இயலாத அளவிற்கு மாற்றங்களால் சிறு குறுக்கீடுகளும் உங்களுக்கு தோன்றும். கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பாதையில் செல்லும். புதிய நண்பர்களால் நல்ல வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீர்கள். சக கலைஞர்களும் ரசிகர்களும் உங்களுக்கு நிறைவான ஒரு ஆதரவை வந்து தருவார்கள். மாணவர்கள் மிகவும் கவனமாக பாடங்களை படிப்பது முன்னேற்றத்திற்கு உதவும். அதே போல இந்த மீனராசியில் உள்ள பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதம் எதிர்பார்த்த லாபங்கள் வரும். தொழில் போட்டிகளும் நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வாக்கு வன்மையால் காரிய வெற்றியும் பெறுவார்கள். குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமைகளும் ஏற்படலாம். அதே போல உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பண வரவுகளும் அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முயல்வீர்கள். உத்தியோகத்தில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா விலகும். தொழில் விரிவாக்கங்கள் பற்றிய சிந்தனைகளும் அதிகரிக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் நீண்ட நாட்களாக முடிக்க முடியாமல் இருந்த ஒரு காரியத்தை செய்து முடிப்பீர்கள். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய வேலைகள் திருப்திகரமாகவே நடந்து முடியும். சுபகாரிய நிகழ்ச்சிகளும் நடைபெறும். திருமண காரியங்களும் கைகூடும். கணவன் மனைவிக்கிடையே வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சிகளும் நிலவும். மேலும் பரிகாரமாக தினந்தோறுமே அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு சென்று வலம் வருவது ரொம்ப சிறப்பானது. உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைகள்னு வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிறு, செவ்வாய், வியாழன். அதேபோல் சந்திராஷ்டம தினங்கள்னு வந்து பார்த்தீங்கன்னா 21, 22. அதிர்ஷ்ட தினங்கள்னு வந்து பார்த்தீங்கன்னா 13, 14, 15.
மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீண்டும் இது போன்ற ஒரு புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.